தொலைவில் வை, மாயையை எனக்கு தூரப்படுத்தும். நீதிமொழிகள் முப்பது எட்டு. வனாந்தரத்தில் வழியாக வெகு தூரம் நடந்து சென்றான் ஒரு மனிதன். அவனுக்கு அதிக தாகம் எடுத்தது. தண்ணீருக்காக தேடி அலைந்தான். தூரத்தில் அவனது கண்களுக்கு தண்ணீர் இருப்பது தெரியவே மிகுந்த மகிழ்ச்சியுடன் உடல் சோர்வை பொருட்படுத்தாது ஓடினான். தண்ணீர் கிடைக்கப் போகிறதே என்ற பெரிய எதிர்பார்ப்புடன் அதன் அருகில் சென்றால் அவனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. ஏனெனில் அது கானல் நீர். தண்ணீர் இருப்பது போல தூரத்திற்கு ஒரு பொய்யான தோற்றத்தை கொடுத்தது. மாயையான காரியங்களும் தூர பார்வைக்கு மன நிறைவை தரக்கூடிய ஒன்று என்று நம்ப வைக்கிறது. சாலமோன் தனது வாழ்வில் இன்பத்தை அனுபவிக்க அவனது கண்கள் இச்சித்த ஒன்றையும் தடை பண்ணவில்லை. வேலைக்காரரை சம்பாதித்தான், வீடுகளை கட்டினான், தோட்டங்களையும் உண்டாக்கினான், வெள்ளியையும் பொன்னையும் சேகரித்தான். முயற்சிகளிலே மகிழ்ச்சி இருந்தது. ஆனால் சவதரித்த பின் வெறுமையும் சலிப்புமே ஏற்பட்டது. எனவே எல்லாம் மாயை மாயை என்ற முடிவுக்கு வருகிறான். என் அன்புக்குரியவர்களே, போரிஸ் பெக்கர் விம்பிள்டன் பட்டத்தை வென்ற டென்னிஸ் வீரர் தனது வெற்றியால் மகிழ்ச்சி கிடைக்கும் என்று நினைத்தார். ஆனால் வெறுமையை உணர்ந்து தற்கொலை எண்ணங்களால் பீடிக்கப்பட்டார். எல்லாம் மாயை என்று சொல்லுகிறார். நமது வாழ்வில் நமக்கு மகிழ்ச்சியை மன நிறைவை தருவதைப் போல இந்த மாயையான காரியங்கள் நமக்கு தோற்றத்தை கொடுக்கலாம். ஆனால் ஒரு நாளிலே அது நம்மை ஏமாற்றிவிடும். பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டாலும் அதில் மன நிறைவு இல்லை என்றால் அவை மாயை என்பதை உணர்ந்தவர்களாய் நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், மாயையை பாராதபடி நீர் என் கண்களை விலக்கி உமது வழிகளில் என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லி சங்கீதம் நூத்தி பத்தொன்பது முப்பத்தி ஏழிலே அவன் விண்ணப்பம் செய்கிறான். இன்றைக்கு நாமும் விண்ணப்பம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். பார்ப்பதெல்லாம் பரவசம் கொடுக்கும் என்று நினைத்து விடாதபடி, ஆண்டவரே, பச்சையாய் தோன்றுகிற எல்லாம் அது இச்சையை கொண்டு வந்து விடும் என்பதை உணர்ந்தவர்களாய் கவனமாய் வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் விண்ணப்பம் செய்தவர்களாய் தொடர்ந்து பரலோக ராஜ்யத்தின் சொந்தங்களாய் எங்களை நிலை நிறுத்தும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்க அழைக்கப்பட்டிருக்கிறோம்.